நீங்க ஒரு இருநூத்தி இருபது ரூபா வாங்கிக்கோங்க. நீங்க சொல்லுங்க. சாம்பிராணி சாம்பிராணி ஒரு கூட கொடுத்தாங்க போப்பாங்கிட்டு.
ஜனனி ஜனனி ஜெகம் நீ ஜெகம் ஜகத்காரணி பரிபூரணி ஜகத்காரணி பரிபூரணி ஜனனி ஜனனி ஜெகம் நீ ஜெகம் நீ.
பரிபூரணி சுடுதண்ணி
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே அம்மாவை வணங்க. என்ன ராகம்டா?
பேக்கு காமதி.
எவன்டா சொன்னது?
அது
ராகதீபம் ஏற்றும் நேரம் அம்சானந்தி அப்படிங்கிற ஒரு ராகம்.
புயல் மலை அது தெரியாம மிருதகத்துக்கு வரையான் பாரு.
கல்யாணி தெரியுமா?
பெட்டி கல்யாணி தானே தெரியும்.
கல்யாணி தெரியாதா?
அந்த ஆம்பளடா போங்கடா, இழுத்து விட்டு போயிடாதீங்க.
சரி போகட்டும்.
ராமதாஸ்
கல்யாணி ராகம்.
எல்லாரும் போங்கப்பா. ராமதாஸ் என் முகரிலே முழிக்காத அரை மணி நேரத்துக்கு ஓடு.
அப்படி காரணம் என்னவென்றால்
மெதுவா பேசுப்பா, சாம போடாங்க மாதிரி போ. ஓடு ஓடு போய் வெள்ளாட்டு புழுக்க மாதிரி ரெண்டு புழுக்க ஓட்டு ஓடியா. தம்பி சுத்து ஊத்தி ஓடு.
இந்த இடத்துல
மெதுவா இருப்பா, ரொம்ப வானம் தோன்றேன் மாதிரி. ஓடு ஓடு ஓடு, சண்டை வர போகுது. புரிய மாட்டேன். ஓடா ஓடா சண்டை வர போகுதுடா.
வாடா வாங்க. இது என்ன வேடம்?
ஆம்பளை வேணாம். நம்பூதிரி நீங்க எதுவும் சொல்ல மூடிட்டு போங்கடா.
ஜலகண்ட மலர்
சலகண்ட தகர்த்தம் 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 கதகளி ஆடவா இங்கிலு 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 ஏன்டா என்னை குரங்கு மாதிரி வந்து தெரிய போங்கடா.
தக தஜுனு தஜுனு ததுமி ததுமி தக தித்தாம்.
உன்னை கும்புறேன், உனக்கு பொங்கச்சோறு வைக்கிறேன். நினைக்கிற மாதிரி நான் ஆளுக்கிறேன். தம்மி பீஸு
ஒரு பரதநாட்டியத்தை இந்த மேடையிலே
ஆடவா ஆடுறேன். ராசிப்பா பரதநாட்டியம் அப்பா படத்தே ஆடுவேன். இந்த பரதநாட்டியம்
பரதநாட்டியம் இப்பொழுது
குரு வணக்கம் வைக்க
தகிட ததுமி தகிட ததுமிதம் தான் இதய பொழியில் சதையில் அனதத்தில் தான்.
சிசிங்க.
சரி பண்ணிக்கலாம், போயிட்டு வாங்க.
ஆ போங்கப்பா, வெளியே இருக்க ஓடுங்கப்பா. அவங்க போனாத்தான் கரை என்னை விடும். போங்கடா.
கிரகங்களிலே நவ கிரகங்கள் உண்டு.
இருப்பா அவங்க ஐயா இப்பதான் இழுத்துக்கிட்டு
இந்த கிரகத்தில்
இழுத்துக்கிட்டு இருக்காங்க கிரகத்துல அதிரசத்துல. போங்கடா. வேற பெட்டிக்கார நெத்தி பேட்டு வச்சு ஆடுற மாதிரி.
ஐயோ
அதே
அவன் நான்
என்ன அவங்க எல்லாம் பாஞ்சுக்கிறான், இவங்க யாருமே வரல. போங்கடா, அவங்க எல்லாம் பொண்ணை கொடுத்தா
கிரகம் பிடித்தது. யாருக்கு கிரகம் பிடித்தது?
அவங்களுக்கு ஒரு மயிர்
இவர்களுடைய பார்வை பட்டாலே
ஆமா நீக்கிக்கிட்டு பாக்குறாங்க.
அப்பனையே யார் எடுத்து பார்த்தேன்?
ம்
அப்பன் பார்த்த மயன் பார்த்த உடனே அப்பனுக்கே ஒளியாகப்பட்டது குன்றியது, ஒளி மங்கியது.
எச்சி உரிச்சா? ம் சரி, அதுதான் யாருக்குன்றேன்.
யாருக்கு? சூரியனை பார்த்தேன், தன் பிள்ளை சனீஸ்வரன், அப்பனுக்கே ஒளி குறைந்ததா?
சூரியனா? அப்பனுக்கே.
அவன் தன்மை அப்படியே. சனீஸ்வரன் சாதாரண இல்ல, பார்வை பட்டுச்சு அப்புறம் அவ்வளவுதான். உம் இந்த கிரகம்னு ஆரம்பிச்சு இல்ல, மனிதர்களையும் கடவுளையும் ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி யாருக்கிட்ட இருக்கு?
நீ என்ன சொல்ல வர்றப்ப? தெய்வங்களையும் மெயின் சுவிட்சில் இருக்கான்.
டேய், நவக்கிரகங்கள்ட்ட மட்டும்தான்டா இருக்கு.
அப்படி உட்காரப்ப நினைச்சுக்கிட்டீங்க வந்து. ம் கோவத்துல இருக்கேன், உனக்கு நல்ல நேரம். தை பதினெட்டாம் தேதி ஆயிப்போச்சு.
உனக்கு பிடித்தது இன்று நல்ல நேரம், என்னை சந்தித்தாயே,
ம் பராசக்தி
இதோ இந்த இடம், இந்த இடம்
லோகிதாசன் லோகிதாசனா குளிச்சாமி காலைல சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருவேன். வேலிமலை சார்
ஒரு மலை, இன்னொரு மலை, இடையிலே அருவி,
வாங்குற காசுக்கு மேல பேசுறவர். இது மலையா? அச்சு வளத்தை மண்ணில் ஓட்டு புரட்டி மாதிரி வச்சிருக்காரு மலை. ஏதோ போட்டு போதே மலை.
இடையிலே பாய்கிறது அருவி.
எட்டுக்கால பூச்சியை வரைஞ்சி வச்சிருக்கேன். இந்த கொடுமையை அவங்களோட நடந்து வந்தது. பொய் ஒரு அளவு வேணாமப்பா, எனக்கு நெஞ்சு அடைக்க வேணாம்.
இந்த அருவிக்கு பக்கத்திலே நீர் ஓடைகள் தாராளம்.
என்ன பண்ண? அடாடா அடாடா, ஆமாப்பா, நாளை பண்ண நாடகம் கொடுத்தா நூறு சேர்த்து கேட்பேன் நல்லா.
எப்பேற்பட்ட இடம்!
ஆமாங்க ஐயா.
இந்த இடத்துக்கு பெயர் வேலுமலை சாரலே குறிஞ்சி நிலம்.
வேலிமலை சாறு.
இடத்திற்கு ஆதாரம் ஒன்று உண்டா?
அத்தாச்சி இருக்குங்க,
அத்தாட்சி இருக்கா?
இருக்கு.
அத்தாட்சி யாரிடம் இருக்கு?
முத பாட்டை வச்சிருந்தாரு, அப்புறம் ஐயா வச்சிருந்தாரு, அப்பாவோட அப்பா வச்சிருந்தாரு, அப்புறம் எங்க அப்பா வச்சிருந்தாரு, அண்ணன் தம்பி ஏழு பேரும் அத்தாச்சியை வச்சிருக்காங்க. ஏன் சிரிக்கிறாங்க? தப்பா பேசிவிட்டோமா?
அது எப்படி அத்தாட்சி ஒரு ஆள் தான் வச்சிருக்கலாம்? நீ அண்ணன் தம்பி ஏழு பேருமே வச்சிருக்கீங்க, நியாயம் இல்லை. இல்ல
ஆளுக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்கோம்.
எத
அத்தாச்சி இருக்கேன்.
அப்ப புறம்போக்கு
ஆத்தாடி அத்தா தண்டி வாத்தல
புறம்போக்கு இல்ல, இடத்துக்கு பட்டா அத்தாட்சி இருக்கு.
அத்தாச்சி இருக்கு, பட்டா இருக்கு. அந்த அத்தாச்சியும் சொல்றேன், அண்ணன் முன்னாடி அத்தாச்சி அம்மா மாதிரி இல்லையா? என்னப்பா பழக்க வழக்கம் அப்படி இருக்கு.
அப்ப இடத்துக்கு பேரு வேலுமலை சார்ந்த நஞ்சையா?
வேலிமலை சாறு புஞ்சை,
நஞ்சைக்கு தன்மை என்ன? புன்சை நிலத்துக்கு தன்மை என்ன?
பூ இஞ்சை புஞ்சை நாய் இஞ்சை நஞ்சை.
நன்சை நிலத்துல என்ன போடலாம்?
நஞ்ச நடத்துல நஞ்ச போடலாம், குஞ்ச குஞ்சா போடலாம், கிணத்துல ஒதுக்கி கல்ல போடலாம், பெட்டியில ஒதுக்கி எண்ணெயை போடலாம்.
புஞ்சை நிலத்துல
பாட முடியாது.
காரணம் என்னவென்றால்,
எதுவா பேசப்பா, இருக்கிற கூட்டம் போச்சுன்னா நான் ஒத்தையில நடந்து கத்தானே, நீ பாட்டு படுத்துக்குவ.
என்னை பத்த மக்களை பாரு எவ்வளவு உட்கார வச்சிருக்கீங்க.
காசை கொடுத்து விட்டேன்னு உட்காந்துருக்குவ.
அப்படி இல்லை, காசு ஒரு விஷயமா, இது பூரா அன்பு. அன்பால சேர்ந்த கூடம்னா உன்னையும் பார்க்கணும் என்னையும் பார்க்கணும், இன்னும் வரக்கூடிய அண்ணாடம் சந்திக்கணும் பார்க்கணுன்றதான அமர்ந்திருக்காங்க.
ஆமா ஆமாங்க ஐயா. அபு. ஆமா,
அப்படிதானே? அப்ப நன்சை நிலத்துக்கு தண்ணி எங்க இருந்து வருது?
எல்லா நிலத்திலையும் போர்ல இருந்து வருதுங்க, வானத்துல இருந்து வருதுங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏப்பா நீ சாமியார இல்ல நீர் சோதனை பண்ற அதிகாரியா? தண்ணி வருது, கருது எடுக்கிறாங்க, சாயத்தை கலாச்சாங்க, தப்பு ஒண்ணுமே நான் நாடகத்தை தரேன்.
இடம்
ஊருக்காரங்க அண்ணே பத்திரத்தை எடுத்துருவாங்க, முடிவு பண்ணிட்டு நாடகம் நடத்துவான். எடா எடா
யாருடைய இடம்?
எங்க இடம் தாங்க.
பட்டா வேணும் ஐயா.
வீட்டுல போய் எங்க அப்பத்தா கதவை பூட்டி படுத்து கிடப்பா, நேரம் போய் ரெங்கு பட்டி திறக்க முடியாதுங்க. ஏங்க நீங்க சிரிக்கிறீங்களா, நக்கல் பண்றீங்களா?
ஆதி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. ஆதி அடங்கும் வாழ்க்கையடா.
கேடா
ஆறு ஆறடி நிலமே சொந்தமட ஒரு மனிதனுக்கு.
அது
அந்த ஆறடி நிலம் இப்ப சொந்தமா இல்ல, அப்படியே தள்ளி விடுறா, சாம்பல் வந்து வெளியில வந்துருது.
இல்ல, ஒரு கட்டு விறகுல வேலையை முடிச்சு போடு.
அப்ப எந்த இடம்டா உன்னோட சொந்த இடம்?
எதை இருக்க வரைக்கும்ங்க.
சரி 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 இருக்கட. தாங்கள் நாமோதயம்,
வச்சவே
நாமோதயம்,
நாம உதயம் சூரிய உதயம் முடியும். எரிச்சல உன் மேல கோவத்துல இருக்கேன் சிற்பி, என்னை மேடை மேடைக்கு நீ அசிங்கப்படுத்த.
தாங்களுடைய நாமோதயம் என்னமோ?
இந்த கிளம்பி ரெண்டு பேரும் இந்த கத்துக்கு எல்லாத்தையும் கலை போட்டு தெருவுல தெரிய போறான். என்னமோ நல்லா
பேர் என்ன கேட்டிருக்கேன்.
பச்சை வேறு
வச்ச பேரு என்ன பேரு?
மொச்ச பயிர்
வச்ச பெயரு என்ன பெயரு?
உன் தொண்டைக்கு நீ முக்கிட்டு கத்தலாம், நான் கத்துனா ஆம குஞ்சு மாதிரியே கேட்கும்.
முடியல தம்பி எனக்கு.
புரியலையா? முடியாதே முட்டா.
என்ன பெயர் சொல்றா?
உனக்கு ஈக்குவலா இருப்பாரு ஓலை ஆளுக்கானா.
என்ன பேரு?
எங்க அண்ணன் உட்காருங்க.
என்ன பேரு?
கூப்பிடுற வேறு
எதனை கூப்பிடுறாங்க?
வாயில தான் கூப்பிடுறாங்க, என்ன தூம்புலையா கூப்பிடுறாங்க, வேற சொல்லிச்சே கூப்பிடுறாங்க,
எப்படி கூப்பிடுறாங்க? என்ன பேரை சொல்லி கூப்பிடுறாங்க?
பச்சை வேற சொல்லி கூப்பிடுறாங்க.
வச்ச பேரு என்ன பேரு?
அந்த பேரு கூப்பிடுற வேறு.
எந்த பேரு? எப்படி கூப்பிடுறாங்க?
நான் ஊருக்கு அத்திரி பத்தி விளையாட வந்தோம்.
அப்ப அறிவட்ட முண்ட சொல்றா.
வேற சொல்றேன். எங்க அம்மாவுக்கு குலசாமி தான் முருகப்பெருமான்.
சரி,
சரின்னு முருகப்பெருமான் எங்க அப்பாவும் குலசாமி ஆக்கிட்டு, எங்க ஆத்தா எங்க பெரியத்தாவுக்கு வந்து குலசாமி எந்த ஊர் தெரியுமா?
ம், எந்த ஊரு?
ஒத்தப்பன முனி.
அது எங்க இருக்கு?
அது அங்கிட்டு இருக்கு, இளையா முடிக்க அங்கிட்டு தேவையில்லாம தெரிஞ்சா நீ சொல்லு.
வேற சொல்லலாமா?
ஏண்டா ஓஞ்சாமி எனக்கு எப்படா தெரியும்?
முத முத கோயில் முத முத கோயிலுக்கு போகும்போது கூட பேசாதையா, கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்காங்க.
சரி பேசு.
சரின்னு சொந்தக்கார ஊரம் பேர் தானே, சொந்தக்கார ஊரம் ஒரு வழியா ஆயிரம் பேர் அப்ப வண்டி கிடையாதுல போயிருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்தா சரியான நம்மள கஜா புயல் மாதிரி அந்த காலத்துல பொஜா புயல்னு ஒண்ணு வந்துருச்சு. அடிச்சு போட்டிருந்த கொட்டா இது என்ன எண்பதுக்கு முப்பது போட்டுருக்காங்க கொட்டாக பூரா சாஞ்சு கொட்டாக சாஞ்சு போச்சு. அப்புறம் பார்த்தோன்னா அடுப்புல தண்ணி ஏறி வர முத முத இது பண்றாங்க. தேவையில்லாம தலையிடாத சொந்தக்காரன் மோசமானவங்க.
அடுப்புல தண்ணி போனுச்சு, கொட்டாய் ஓட்டாங்க, நான் அதை கேட்கல.
பேரை சொல்றேன், பேரை தாங்க சொல்றேன்.
உன் பேர் என்னடா?
முத முத கொட்டா ஓடுறாங்க, பேசாம இரு.
சரி சொல்லு.
சரின்னு பந்தக்கால ஊண்டி அடுப்பு இருந்தா ஊண்டி தட்டியை போட்டு கொட்டாய கொட்டாங்க. சரி அடுப்பு பத்த வைக்க சமயக்கார கூப்பிட்டுருக்காங்க. அடுப்பு நிறைய தண்ணியை ஒரு ஆள் மட்டத்துக்கு உங்களை முங்குற அளவுக்கு தண்ணி நின்றுச்சு அடுப்புல. சரின்னு தண்ணியை இறக்கும் போது ஒரு பொம்பளை குப்புற வந்துட்டாரு. இந்த பொம்பளை தூக்கணும்னு பாவாடை விழுந்துச்சு. தங்கா கண்ணுக்குள்ளே நிற்கிது எனக்கு ஐயா சொல்லிக்கிறேன். சரி இந்த ஒரு வழியா பக்கத்தூர்ல ஒரு கிலோமீட்டர் மழை இல்லை, அங்கே போய் பத்து கட்டு விறக பொம்பளை ஏத்திட்டு வந்து ஒரு வழியா அடுப்பை பத்த வச்சு அரிசியை போட்டு சமயக்காரன் வடிச்சிருக்கேன். சண்டாலே பதத்துல வச்சவே அரிசியை வடிச்சுட்டான புள்ள தங்க முடியுமா? சரின்னா அந்த சோத்த
பேரை சொல்றான்னா அரிசிய.
அச்ச உள்ள உரம் பட்னியா கிடக்கு போயிருக்கான். மறுபடியும் உல வைக்க வேணாமா?
சரி,
சரின்னு மறுபடியும் அடுப்பு கூட்டி மறுபடியும் எங்க இதுல ஒரு ஆளு உல வச்சு அரிசியை போட்டு சோத்தை வடிச்சுட்டாராம். சரின்னு கிடா வட்ட போகும்போது அன்னைக்கு பூஜா சொல்லியிருக்காரு, எழுபது கிடா வந்திருக்கு. அன்னைக்கு தான் மொத்தமா வந்திருக்காங்க கோயிலுக்கு. சரின்னு எங்க இதுல ஒரு ஆளு தீபாவளி வரைக்கும் செம்பரியாட்டு கறி ஊர்ல ஓடுவாராம். சரின்னு கிடாயை தூக்கி போட்டு அறுத்திருக்காரு. கையை லேசா அப்படி பிறண்டு கொம்பு சொல்லி போட்டு கையில அறுத்துட்டாரு. ரத்தம் போயிட்டு முதிச்சிட்டு தலையிடாத ரத்தம் போதுங்க.
அட உன் பேரை சொல்றான்னா கையில
ஒத்த போய் ஒரு ஆத்தா அழுது அழுது அப்படி. சரின்னு அங்க போல ஆத்தாடி நம்ம கூட வந்தவர் கையே அறுத்துக்கிட்டாரு அப்படின்னு பரட்டுன்னு. அப்பயே அந்த சேலை இப்ப ரேட்டுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய். பரட்டுன்னு காலை இழுச்சுக்கிட்டு இப்படி கிழிச்சு கட்டி இருக்கா. கட்ட போகும்போது இந்த கட்டின பொம்பளைய இன்னொரு பொம்பளை வந்து விளக்க மாட்டேன் அடிச்சுக்க. ஏன்னு கேளுங்க.
உன் பேரை கேட்டேன்னா நீ விளக்க
பொம்பளை சண்டையில தலையிடாத. ஏன்னு கேளுங்களேன்.
விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு ஏன் அடிச்ச?
ஆஹ் நீ கோதமங்கலத்தை இன்னும் உனக்கு நேரம் தெரியல, விட மாட்டேன். சரின்னு ஏன் அடிச்சான்னு கேளுங்க. இந்த கிழிச்சு கட்டினா வருங்க, அவ வேற ஒருத்தன் முண்டாட்டி.
ஆமா,
இந்த அடிச்சா வருங்க, அதான் இந்த கிளி வெட்டியன் முண்டாட்டி. அப்ப என் புருஷனுக்கு உனக்கும் சக்காளி தொடர்வான்னு கேட்கத்தானே செய்வா. கேட்கும் போது அடியே
இப்ப நான் கேட்டது தொடர்பான்னு கேட்கல, உன் பேரை கேட்க.
பேரை தாங்க சொல்ல போறேன், கட்டப்பட வேணாமா, ரத்தம் போயிட்டு இருக்கு பேரு நோர்னு.
சரி சரி.
சரின்னு இந்த பொம்பளை அந்த பொம்பளை அங்கிட்ட அஞ்சு பேர் இங்கிட்ட அஞ்சு பேர் சாஞ்சு ஒரு வழியா சண்டை ஓட்டு மைத்த புடிச்சு வச்சிருக்க. அந்த சமைச்சு வச்ச சோத்தை கொட்டி விட்டாங்க. மறுபடியும் ஒலைய வச்சு ஆக்கிட்டாங்க ஆக்கிட்டாங்க சோத்த ஆக்கிட்டாங்க, சோத்த ஆக்கிட்டாங்க.
இப்போ உன் பேரை சொன்னா சோறு வடிக்கிறதுல இருக்கே, என்ன விஷயம்?
சரின்னு அந்த உரிச்ச அறுத்த கடாயை தூக்கி போட்டு உரிச்சிருக்காங்க. ஈரத்துக்கு அதுக்கு கம்பு முறிஞ்சு கீழே வந்து ஒருத்தன் மண்டை உடச்சு போச்சு. என்னடா உலக்கு
அப்ப உன் பேரு
இந்த வைக்க போறாங்க. தாய் மாமனை கூட்டு நேரம் ஆயிடுச்சுன்னு தாய் மாமன் மடியில காது குத்த போகும்போது ஒரு ஆள் வந்து செருப்பு கிட்ட அடிச்சிருக்கேன் தாய் மாமன். எனக்கு அவங்க தாய் மாமன் அப்பயே பன்னெண்டு வேறான்.
ஏண்டா?
மூத்த மாமனை விட்டு நடு மாமனை வச்சு எப்படா குத்தலாம்னு மூத்த மாமன் ஒத்த ஒத்த நிக்கதானே செய்வேன், தப்பு தானே.
ஆமா ஆமா.
சரின்னு மூத்த மாமன் காலில் விழுந்து கும்பிட்டு மணி எட்டு மணியா இரவு லைட்டே இல்லையா காண்டாவை குடிச்சு நிக்கிறாங்க. சரின்னு மடியில வச்சு காது ஊத்தி வாழைப்பழத்தை வாயில வச்சாங்க பாருங்க. அந்த பேர்லயே அவர் வேறு.
எவரு?
என் பேர் இல்ல, அம்மா இருக்குல்ல, அம்மாவோட வந்து மொத்தம் அஞ்சு சின்னம்மா.
சரி.
மூணாவது சின்னம்மா ஒண்ணு செம்பரியாடு மேய்ச்சல. அவன் மேய்க்கும் போது வெள்ளாடு மேய்ச்சிட்டு அந்த கம்மாக்கரை வைக்கும் போது ஒரு ஆளா பிக்கப்பாச்சா.
ஆமா
சரின்னு அவனோட கல்யாணம் அஞ்சு ஒன்பது பழம் வந்துச்சா.
ஆமா
சரின்னு பத்து வருஷம் கழிச்சு ஆம்பளை பழம் வந்தால அது மூணாவது உள்ள ஒண்ணு ஒரு பையல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா.
ஆமா.
சரின்னு ரெண்டு வருஷம் பிள்ளை தீர்ந்து விட்டானா. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் கட்டி விட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் போய் ரெட்ட பிள்ளை ராமலட்சுமி பிறந்தானா. அந்த லட்சுமணி ஒரு பிள்ளைய விரும்பி அவங்க அப்பா அடிச்சு மறுபடியும் அவ அக்கா விரும்பிட்டு தங்கச்சி வெட்டியா பாரு. அந்த தங்கச்சியை கட்டி கொடுத்து திருப்பி பிள்ளை இல்லாம
ஏய் ஏய் உன் பேரை எப்ப சொல்லுவ?
என் பேரை சொல்லணும்னா ஏழு வருஷம் ஆகுங்க.
இப்ப இது யார் பேரு?
அவங்க வேறு
பாரம்பரியமா வந்துகிட்டு இருக்கு.
விளையாட்டு பருவம், விளையாட்டு பருவம்.
டாய்
என்ன தொழுக்கு தொழுக்குன்னு செம்பரியாடு மாதிரி இருக்கு.
தொட்டு பேசாத.
ஏப்ப நாங்க என்ன ராவுத்தர்களா?
நாங்கெல்லாம் தேவர்கள், நீங்கள் எல்லாம் மானிடர்கள்.
ஆமா ஆமா, ஊரு எனக்குனாலே போதுங்க.
ஆமா, மானிடர்கள்.
ஓல்டு மங்கு. நானு சரக்கு விற்க வந்து.
சிந்திப்பீர் செயல்படுவீர்னா
ஆமா, ரம்முதான் தொண்டைக்கு நல்லா இருக்கும்.
தொழில் தூக்க புரியலாமல?
ஏதோ தெரியல உங்க ஆசீர்வாதத்தால.
மனப்பிராந்தியாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அப்படியெல்லாம் விட்டு மூணு வருஷம் ஆச்சு.
சரி சரி சரி. திருலோக சஞ்சாரி.
உங்க
நான் தான் திருலோக சஞ்சாரி. திருலோக சஞ்சாரி.
பஞ்சாம் பண்றேன், பஞ்சாமிரதம் தப்பா போறேன் எல்லாம் கேட்கல. பேர் என்ன?
திரி என்றால் மூன்று.